அன்புள்ள எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்று நிலவட்டுமாக. இறைவன் வழங்கிய இந்த ஓய்வு நேரத்தை பயனுள்ள அடிப்படையிலே செலவழிக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தில் மார்க்கத்தை அதனுடைய தூய வடிவில் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் இங்கே அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நேரத்தில் பெண்களே முன்னுதாரணம் என்கிற தலைப்பின் கீழ் திருமறை குரானில் ஒரு வசனத்திலே பெண்களுடைய சிறப்புகளை பற்றி பல்வேறு வசனங்களில் சொன்னாலும், ஒரே ஒரு வசனத்திலே பெண்களுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் அவர்கள் மற்ற எல்லா மனிதர்களுக்கும் முன்னுதாரணமாக இருக்கிறார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் ஒரு வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். திருமறை குரானுடைய ஒரு வசனம் அல்லாஹ் சொல்லுகிறான், வ மரியம் அப்னத் இம்ரான் அல்லதி அஹ்சனத் ஃபர்ஜஹா. இம்ரானின் மகள் மரியமையும் இறைவன் முன்னுதாரணமாக கூறுகிறான். அவர் தமது கற்பை காத்து கொண்டார் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சிறப்பித்து அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது கற்பை காத்து கொண்ட ஒரு நல்ல தூய ஒரு பெண்மணியாக இருந்தார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா ஆண்மகனுக்கும் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா பெண்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று இரண்டாவது இன்னொரு பெண்மணியை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த அத்தியாயத்திலேயே இரண்டாவது கடைசி வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வதரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரவுன். ஃபிரௌனுடைய மனைவியை அல்லாஹ் முன்னுதாரணமாக காட்டுகிறான். உலக மக்கள் அனைவருக்கும், உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து கியாமத்து நாள் வரை வர இருக்கக்கூடிய அனைத்து ஆண் பெண் அனைத்து மக்களுக்கும் ஃபிரௌனுடைய மனைவி ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். எதிலே முன்மாதிரி என்று சொல்லுகிற பொழுது தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லுகிறான், இது காலத் ஃபிரௌனுடைய மனைவி கூறினார்கள், ரப்பிப்னி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, என் இறைவா சொர்க்கத்தில் எனக்காக ஒரு வீட்டை எழுப்புவாயாக என்று அல்லாஹ்வினிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். எதனால பிரார்த்தனை செய்யறாங்க? வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வ அமலிஹி வனஜ்ஜினி மினல் கௌமில் லாலிமீன். ஃபிரௌனிடமிருந்தும் அவனது சபையோரிடமிருந்தும் கிடைக்கக்கூடிய சித்திரவதையிலிருந்து நீ என்னை காப்பாற்றி விடு என்று ஃபிரௌனுடைய மனைவி என்ன செய்யறாங்கன்னா இறைவன்கிட்ட கையேந்தி பிரார்த்தனை செய்கிறார்கள். சொர்க்கத்துல ஒரு வீட்டை கொடு, இந்த உலகத்துல ஃபிரௌன் செய்யக்கூடிய எனக்கு எதிராக செய்யக்கூடிய சித்திரவதைகளை விட்டும் நீ என்னை காப்பாற்று. ஃபிரௌன் எப்படிப்பட்ட ஒரு கொடியவன் என்று திருமறை குர்ஆன் வசனங்களில் இறைவன் தெளிவாக சுட்டி காட்டுகிறான். அது போன்ற ஒரு கொடியவன் உலகத்திலே தோன்றியதே கிடையாது என்று சொல்லும் அளவுக்கு வரலாற்றிலே ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொன்று, ஆண் குழந்தைகளை கொன்று குவித்து பெண் குழந்தைகளை மட்டும் வாழச் செய்து ஒரு சமுதாயத்தை அழிப்பதற்காக பல்வேறு சதி திட்டங்களை தீட்டினார். அப்படிப்பட்ட ஃபிரௌன் என்கிற கொடிய மனிதன், அன ரப்புக்குமுல் அஅலா, நான் தான் உங்களுக்கு அனைவருக்கும் கடவுள் இறைவன் என்று என்ன செய்யறான், மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்கிறான். அப்ப நான் எனக்கு கீழே தான் எல்லா மக்களும் அடிமையாக இருக்கிறீர்கள் என்கிற அடிப்படையிலே நான் தான் கடவுள் என்று மக்களிடத்திலே மக்களை அடிமைப்படுத்துவதும், இஸ்ரவேல் யூதர்களை கொலை செய்வதும், இப்படிப்பட்ட ஒரு கொடியவனாக ஃபிரௌன் வாழ்ந்தான். அவனுடைய மனைவியாக இருக்கிற, ஃபிரௌனுடைய மனைவியாக இருக்கிற ஆசியா அவங்க என்ன செய்யறாங்கன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் ஃபிரௌனுடைய மனைவியாக ஒரு நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய மிகப்பெரிய அரசனுடைய மனைவி எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அரசியாக வாழ்ந்திருப்பார்கள். அவங்களுக்கு கிடைக்காத இன்பமே கிடையாது. இவ்வளவு பெரிய மாளிகையில வாழ்ந்திருப்பாங்க, அதிகமான உயர்ந்த ஆடைகளை அணிந்திருப்பாங்க, அதே போன்று உயர்ந்த ஆபரணங்களை அணிந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஃபிரௌனுடைய மனைவி என்ன செய்யறாங்கன்னா அந்த அத்துணை இன்பங்களையும் தூக்கி எறிந்து விட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இஸ்லாத்தை எடுத்து சொல்றாங்க. அப்ப அவர் சொல்லுகிற ஒரு இறைவன் என்கிற அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தின்பால் வந்து விடுகிறார்கள். மூசாவை இறை தூதராக ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப ஃபிரௌன் என்ன செய்யறான்? இஸ்லாத்தை வெறுக்கிறான், மூசா நபியை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறான், மூசா நபியை பின்பற்றுகிற யூதர்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அப்படிப்பட்ட ஃபிரௌன் தன்னுடைய மனைவி என்ன செய்யறார்? அந்த மூசாவோடு சேர்ந்து அவனுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு விட்டாளே என்கிற அந்த அச்சத்துல, கவலையில ஃபிரௌன் தன்னுடைய மனைவியை கொடுமைப்படுத்துறான், கடுமையான அளவிற்கு துன்பப்படுத்துகிறான். அப்பொழுது அவர்கள் இறைவனிடத்துல கேட்ட பிரார்த்தனையை தெளிவாக அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எதுல முன்னுதாரணம்? மார்க்கம்தான் முக்கியம், ஒரு இறைவனை வணங்க வேண்டும் என்கிற அந்த இறை வழிபாட்டிலே ஊறி திளைக்க வேண்டும், இறைவனுக்கு இணை கற்பித்து விடக் கூடாது என்கிற அந்த கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். என்னுடைய கணவனாக இருந்தாலும் கூட அல்லாஹ்வினுடைய வசனத்திற்கு மாற்றமாக, அல்லாஹ்வினுடைய நேர் வழிக்கு மாற்றமாக செயல்படுகிற பொழுது அவருடைய பேச்சை இந்த மார்க்க விஷயத்திலே நான் கேட்க மாட்டேன் என்று உறுதியாக இறைவனுடைய கொள்கையை பின்பற்றினார்கள். இந்த உலகத்தினுடைய செல்வங்கள் அனைத்தையும் தூக்கி எறிந்தார்கள். இறைவா, எனக்கு மறுமையில உன்னுடைய வீடு எனக்கு வேணும். இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய வீடு ரொம்ப சொகுசான வாழ்க்கை, அவங்க அனுபவிக்கிற இன்பங்கள், இவை அனைத்துமே மறுமையினுடைய வீட்டை ஒப்பிடும் பொழுது அதை ஒப்பிடவே முடியாது. மறுமையினுடைய வீடு என்பது நிரந்தரமானது. ரசூலுல்லாஹ் அழகா சொல்றாங்க, சொர்க்கத்திலே ஒரு சாட்டை வைக்கக்கூடிய அளவு இடம் கிடைப்பது என்பது இந்த உலகத்தை விடவும் உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களை விடவும் சிறந்தது. ஒரு சாட்டை வைக்கக்கூடிய அளவு எவ்வளவு வருங்க? ஒரு சென்ட் வருமா? ஒரு 5 அடி 4 அடி கூட வராது. அப்படிப்பட்ட அந்த 4 அடி சொர்க்கத்துல கிடைப்பது என்பது உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து இன்பங்களையும் விட சிறந்தது என்றால் சொர்க்கத்தினுடைய இன்பம் எவ்வளவு மிக பெரியதாக இருக்கும் என்பதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஃபிரௌனுடைய மனைவி சொர்க்கத்துக்கு ஆசைப்பட்டாங்க, சொர்க்கத்தினுடைய வீட்டுக்கு ஆசைப்பட்டாங்க. அப்ப இந்த உலகத்துல வாழக்கூடிய பெண்கள் ஃபிரௌனுடைய மனைவியை போல என்ன செய்யணும்? சொர்க்கத்தினுடைய வீடு தான் எனக்கு வேணும். உலகத்திலே பொய் பேசி, உலகத்துல ஒரு மனிதரை ஏமாற்றி, வியாபாரத்துல மோசடி செய்து கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தில் சம்பாதிக்கிற அந்த பொருளாதாரம் எனக்கு தேவையில்லை, மறுமையில கிடைக்கக்கூடிய இன்பங்கள் தான் பெரியது என்று ஒரு பெண் நினைக்க வேண்டும், ஒரு ஆண் நினைக்க வேண்டும். ஆணுக்கும் ஒரு பெண் தான் முன்னுதாரணம், பெண்ணுக்கும் ஒரு பெண் தான் முன்னுதாரணம். ஃபிரௌனுடைய மனைவியும் இம்ரானுடைய மகளாக இருக்கிற மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஆண்களுக்கும் எல்லா பெண்களுக்கும் ஒரு முன் மாதிரியாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அதே போன்ற முன்மாதிரியை எடுத்துக்கொண்டு பெண்கள் நம்முடைய வாழ்க்கையில செயல்பட வேண்டும். உங்களுடைய வணக்க வழிபாடுகள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய தியாக மனப்பான்மை அனைத்துமே இந்த இரண்டு பெண்கள் எப்படி தன்னுடைய வாழ்க்கையில செயல்பட்டார்களோ அதுபோன்று செயல்பட வேண்டும். சகாபிய பெண்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். மார்க்கத்திற்காக என்ன செஞ்சாங்க? தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்தார்கள். வணக்க வழிபாடுகளை ஊறி திளைத்தார்கள். அப்ப வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கொண்டால் பெரும்பாலான பெண்கள் என்ன செய்யறாங்க? 5 நேரம் தொழுவதுல ரொம்ப பொடுபோக்கா இருக்கிறாங்க. ஒரு ரூபாய் அல்லாஹ்வினுடைய பாதையில செலவு செஞ்சா 700 ரூபாய் செலவு செய்த நன்மையை அல்லாஹ் எழுதுகிறான். உலகத்துல யாராவது கொடுப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. உலகத்துல ஒரு ரூபா கொடுத்தா 2 ரூபாயாவது திருப்பி கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஒரு ரூபா கொடுத்தா அவங்க கொடுத்துட்டாரு, நம்ம அதை செலவு பண்ணலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க, திருப்பி தர மாட்டாங்க.
அப்படிப்பட்ட இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ் என்ன செய்யறான், நீங்கள் செய்கிற அந்த தர்மத்தின் மூலமாக நீங்க ஒரு ரூபா செலவு செஞ்சா 700 மடங்கா நான் திருப்பி தர்றேன். இது மட்டும் கிடையாது, யாரெல்லாம் உள தூய்மையோடு இறைவனுடைய அச்சத்தோடு மறுமையில சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்கிற தூய எண்ணத்தோடு தர்மம் செய்கிறார்களோ அவர்களுக்கு 700 மடங்கு மட்டும் கிடையாது, வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா, அதை விட அதிகமாக அல்லாஹ் பெருக்கி தருகிறான். எவ்வளவு அருட்கொடையாளனாக இறைவன் இருக்கிறான். ஒரு ரூபாய் செலவு செஞ்சா 700 தர்றேன், நீங்க ரொம்ப தூய எண்ணத்தோடு தந்தீங்கன்னா 700 விட அதிகமாக தருகிறேன் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், தர்மத்திற்கு அல்லாஹ் உதாரணம் காட்டுகிறான். தர்மம் செய்தால் இவ்வளவு நன்மை தருகிறேன். அப்ப ரசூல் என்ன செய்யறாங்கன்னா, அஸ்மா அவங்கள்ட்ட நீ முடித்து வைத்துக் கொள்ளாதே, அல்லாஹ் உனக்கு தரக்கூடிய அருளை முடித்து வைத்துக் கொள்வான். அப்ப இந்த நபீலாருடைய போதனையெல்லாம் கேட்டு ரசூல்லா ஹிஜ்ரத் செய்கிற பொழுது என்ன செஞ்சாங்கன்னா, பொருளாதாரத்தை எல்லாம் ரசூலாவுக்கு வாரி கொடுத்தாங்க. அபூபக்கர் அவங்க ஹிஜ்ரத் செய்கிற பொழுது அபூபக்கர் அவங்களுடைய கையில பொருளாதாரத்தை வாரி கொடுக்குறாங்க. இருக்கிற அந்த பொருளாதாரத்தை எல்லாம் அபூபக்கர் அவங்க எடுக்கிறாங்க வீட்டுல. அப்ப அபூபக்கர் அவங்களுடைய தந்தை அபு குஹாஃபா அவர் என்ன செய்யறாருன்னா, ஏப்பா எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடாத, அவர் கண் தெரியாத ஒரு முதியவர், தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாரு, நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடாத, உன்னுடைய புள்ள இருக்கிறா, அஸ்மா இருக்கிறா, அவளுக்கு ஏதாவது நீ வச்சுட்டு போ. அப்படி சொன்ன உடனே அஸ்மா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய தந்தைக்காக, தந்தை செய்யக்கூடிய அந்த தூய பயணத்திற்காக என்ன செய்யறாங்கன்னா, எல்லா பொருளாதாரத்தையும் ஒரு துணியில முடிச்சு வைத்து அந்த துணியை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க. தன்னுடைய தந்தைகிட்ட கொடுத்துட்டு இவருக்கு யாருக்கு, அபு குஹாஃபா அபூபக்கர் அவங்களுடைய தந்தைக்கு என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கல்லை நிரப்பி அந்த கல்லுல கீழே ஒரு சின்ன ஒரு காசுகளை நிரப்பி, மேல பூரா கல், கீழே சின்ன ஒரு காசு நிரப்பி என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுடைய கையில வைத்து, அபூபக்கர் தந்தையுடைய கையில வைத்து, உங்களுடைய மகன் எல்லாத்தையும் எடுத்துட்டு போகல, நமக்கு வீட்டுல வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அவங்களுடைய கையை நீட்டி அவங்க கை மேல வைக்கிறாங்க. கீழே காசு, மேல பூரா கல்லு. அப்ப அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வதற்காக அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த பேச்சை கேட்டு அவங்க என்ன செய்யறாங்க, தூய இந்த ஹிஜ்ரத் பயணத்திற்காக பொருளாதாரத்தை வாரி கொடுக்குறாங்க. இப்படித்தான் என்ன செஞ்சாங்க, சகாபிய பெண்கள் இருந்தார்கள். தான தர்மம் செய்வதிலும் அதிகமாக ஆசைப்பட்டு தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதே போன்று தொழக்கூடிய தொழுகை எடுத்துக்கொண்டாலும் செய்யக்கூடிய நன்மை எடுத்துக்கொண்டாலும் அதிகமான அடிப்படையில செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. அதுல குறைய வைக்க மாட்டாங்க. வாழுகிற காலகட்டம் ரொம்ப குறைந்த அளவு தான் இருக்குது. எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் வரும். அந்த மரணத்திற்கு அஞ்சி நாம என்ன செய்ய வேண்டும், இந்த உலகத்திலே கிடைத்திருக்கிற அந்த குறைந்த காலத்தை பயனுள்ள அடிப்படையில செலவு செய்ய வேண்டும்.
ஏன்னா நம்ம பார்க்கிறோம், வெளி உலகத்தை பார்க்கிறோம். நாம நம்மளை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ரொம்ப வசதியா வாழ வச்சிருக்கிறான். ஆனா வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா அண்டை நாடுகள், ரொம்ப தூரமான பாலஸ்தீனம் போன்ற நாடுகள்ல முஸ்லிம் குடும்பங்கள் படக்கூடிய கஷ்டத்தை நம்ம பார்க்க முடியாது. பார்த்தால் பார்க்கிற கண்கள் கண்ணீர் வடிக்கும். அப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. இப்ப சமீபத்துல 2-3 நாட்கள் சமூக வலைதளத்துல ஒரு வீடியோ, பாலஸ்தீன பகுதியில குண்டை போட்டு எல்லா மக்களுடைய பெரும்பாலான முஸ்லிம் குடும்பங்களுடைய வீட்டை உடைச்சிட்டான். எல்லாம் தெருவுல தான் வசிக்கிறாங்க. அப்ப பனி பொழிவு ஏற்படக்கூடிய கடுமையான பனி காலத்துல ஒரு பெண்மணி என்ன செய்யறான்னா, தன்னுடைய 2 குழந்தைகள், 2 சிறுவர்கள், அவர்களை அரவணைத்து அந்த பெண்ணும் என்ன செய்யறா, அமர்ந்து அந்த குழந்தைகளுக்கு ஆதரவாக, கணவன் இல்லை, கணவனை கொன்னுட்டான், தந்தை தாயை கொன்னுட்டான், எல்லாத்தையும் கொன்னுட்டான், இருக்கிறது அனாதையாக 2 சிறுவர்கள், ஒரு தாய். தன்னுடைய அந்த 2 பிள்ளைகளையும் காப்பதற்காக கடுமையான பனிப்பொழிவுல ஒரு பெரிய பெட்ஷீட் எடுத்து பொத்தி என்ன செய்யறாங்க, தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கிறாங்க. அழுது கொண்டே பாதுகாக்கிறார்கள். ஒரு சிறுவன் என்ன செஞ்சுட்டான், மயக்கமுற்று இறந்துட்டானா என்னன்னு தெரியல. ஆனா தட்டி தட்டி எழுப்புறாங்க. அந்த சிறுவன் படுத்த நிலையில இருக்கிறான். கடுமையான பனிப்பொழிவு. இன்னொரு சிறுவன் என்ன செஞ்சுட்டான், நடுங்கிட்டு அப்படியே அழுது கொண்டு இருக்கிறான். அந்த பெண்மணி அழுது கொண்டிருக்கிறாள். எப்படியாவது அந்த குழியில தங்கி இருக்கக்கூடிய அந்த பெண்மணி தன்னுடைய சிறுவர்களை காப்பாற்ற வேண்டும், எப்படியாவது இந்த குளிரிலிருந்து தப்பிக்க வேண்டும், காலை பொழுது எப்பொழுது வரும், சூரியன் எப்பொழுது வெளிப்படும் என்று பயந்து கவலையோடு கண்ணீர் விட்டு தன்னுடைய குடும்பத்தை காத்து கொண்டிருக்கிற அந்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். குழியிலிருந்து வெளியே எந்திரிச்சு என்ன செய்யறாங்க, குழியை பூரா மூடுவதற்கு பெட்ஷீட்டை இழுத்து இழுத்து பாக்குறாங்க. பெட்ஷீட் பத்தலை, கீழே விழுகுது. அப்ப இருக்கிற அந்த பெட்ஷீட்டை போட்டு போர்த்தி கொண்டு அந்த பனிப்பொழிவை சமாளித்த அந்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். இப்ப இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க. நம்ம சொகுசா இருக்கிறோம். நம்ம குடும்பத்துல ஏதாவது கஷ்டம் இருக்குதா? ஏதாவது நம்முடைய வீட்டை அடிச்சுட்டானா, நம்ம நாட்டை விட்டு துரத்து போறானா, நம்மளை அழிக்க போறானா? எல்லாம் வசதியா வச்சிருக்கிறான். ஆனா நம்ம என்ன செய்யறோம், வசதிக்கு மேல வசதியை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமே தவிர, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய குறைந்த காலகட்டத்துல நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். இவ்வளவு அழகா வாழ வச்சிருக்கிறானே, இவ்வளவு எந்த விதமான இழப்புகளையும் சந்திக்காமல் ரொம்ப சொகுசா வாழ வச்சிருக்கிறானே. நாம சந்திக்கிற இழப்புகள்லாம் எப்படிப்பட்ட இழப்புகளா இருக்கும்? ஒரு நாள் வியாபாரத்துக்கு போவோம், வியாபாரம் ஆகாம போயிடும், வருமானம் கிடைக்காம போயிடும், ஒரு வாரத்துல ஒரு மாசத்துக்கு உண்டான வருமானம் கிடைக்காம போயிடும். அதுதான் நாம சந்திக்கிற இழப்பு. ஆனா நம்முடைய குடும்பத்துல யாராவது நோய்வாய்ப்பட்டுருவாங்க, திடீர்னு ஒரு உயிர் இழப்புகள் ஏற்படும், இயற்கையான உயிர் இழப்புகள். அதுதான் நமக்கு சோதனையா தெரியுது, அது மிகப்பெரிய சோதனையா பாக்குறோம். ஆனா இதை விட கடுமையான அதிகமான யாராலும் நினைத்து பார்க்க முடியாத சோதனைகளை பல மக்கள் சந்தித்தும் அல்லாவை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லாவை திட்டாமல் அல்லாவின் மீது நன்றி செலுத்தக்கூடியவர்களா இருக்கிறாங்க. பாலஸ்தீன மக்களை பாருங்க, எவ்வளவு துன்பம் வந்தாலும் ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், வனிஅமல் வக்கீல், பொறுப்பேற்க அவனே தகுதியானவன் என்று சின்னஞ்சிறு சிறுமிகள் சிறுவர்கள் போர்க்களத்துல அந்த சிறுவர்களுக்கு வீடு கிடையாது, தங்குவதற்கு இடம் கிடையாது. இருந்தாலும் கூட அவங்க என்ன செய்யறாங்க, ரொம்ப திடகாத்திரமாக இறைவன் எங்களை காப்பாற்றுவான் என்று ஜும்மாவுக்கு பாங்கு சொல்லப்படுகிறது. 5 நேரத்திற்கும் பாங்கு சொல்லப்படுகிறது. பாங்கு சத்தம் எப்படி சொல்றாங்க? அழுத குரலோடு அழுது கொண்டே ஒரு மோதினார் என்ன செய்யறாரு, பாங்கு சொல்றாரு. அப்பதான் அவருடைய வீட்டை இழந்திருப்பாரு, குடும்பத்தை இழந்திருப்பாரு. பள்ளிவாசல வந்து பாங்கு சொல்றாரு. தெருவோரம் நின்று என்ன செய்யறாரு, பாங்கு சொல்றாரு. எல்லாத்தையும் ஒன்று கூட்டி மிச்சம் மீதி இருக்கக்கூடிய மக்களை வைத்து தொழுகை நடத்துகிறார்கள். எப்ப எல்லா வசதி இருந்தும் கூட, தொழுகைக்குண்டான வசதி இருந்தும் கூட நாம தொழாம என்ன செய்யறோம்? பெரும்பாலான பெண்கள் சீரியலை பார்த்து நேரத்தை செலவழிக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு மனநோய். யாரெல்லாம் தொலைக்காட்சியை திறந்து டிவி பெட்டியை திறந்து உட்கார்ந்து இருக்கிறாங்களோ அவங்களுடைய குடும்பம் என்பது ரொம்ப பாரதூரமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு குடும்பமாக மாறிவிடும். குடும்ப பிரச்சனை வரும். அங்க சீரியல்ல என்ன பிரச்சனை காட்டுறானோ அதே போன்ற பிரச்சனை நம்முடைய குடும்பத்திலையும் வரும். அது தொடர்ந்து பார்க்க பார்க்க நம்முடைய குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், கணவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடை என்ன, குடும்பத்தை எப்படி ஒழுக்கமாக நடத்த வேண்டும் அப்படிங்கிற எல்லா சிந்தனையும் போய் அந்த கரெக்டா அந்த 8 மணி வந்தா அந்த நாடகத்தை பார்க்கணும், 9 மணி வந்தா அந்த நாடகத்தை பார்க்கணும். திடீர்னு கரண்ட் போயிடுச்சுன்னு வைங்க, ஈபி காரனை பிடிச்சி கண்டபடி திட்டுவாங்க, இன்னும் கண்ணு இல்லையா, நாசமா போயிடுவேன், கரண்ட்டை பிடிங்கி விட்டானே. அப்ப இப்படி சீரியலை பார்க்கக்கூடிய பெண்களாக பெரும்பாலான பெண்களை நம்ம பார்க்கிறோம். சீரியல் பார்ப்பதினால் மிகப்பெரிய கேடு குடும்பத்திற்கு இருக்கிறது. அதை ஒளிபரப்பக்கூடியவன் சம்பாதிச்சுட்டு போயிடுவான், அவனே பார்க்க மாட்டான்னு வைங்க, நடிக்கிறதோடு சரி, அதை ஒளிபரப்பக்கூடிய அந்த வேலையை செஞ்சதோடு சரி, காசு வாங்கிட்டு போயிடுவான். அதை பார்த்து அடிமையாகக்கூடிய பெண்களை நம்ம பார்க்கிறோம். வீடுகள்ல குரானை ஓதுங்க, தொழுகைக்கு நேரத்தை ஒதுக்குங்க. ஃபஜ்ரு தொழுகை அறவே நம்ம பார்க்க முடியல. மாற்று மத பெண்களுடைய வீட்டுல லைட் எரியுது காலையில 4, 5 மணிக்கு வாசல் தெளிச்சு கோலம் போடுறாங்க. 5 மணிக்கு எந்திரிச்சு அவங்களுடைய சடங்குகளை செய்யறாங்க. ஆனா நம்முடைய வீட்டு பெண்கள் 7 மணி 8 மணி வரையும் தூங்கக்கூடிய பெண்களை நம்ம பார்க்கிறோம். குறைவான பெண்கள் தான் என்ன செய்யறாங்க, அதிகாலையில எந்திரிச்சு ஃபஜ்ரு தொழுது கணவனை எழுப்பி அவரையும் தொழுகைக்கு அனுப்பி தன்னுடைய குழந்தைகள் பருவ வயதை அடையக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் அல்லது சிறுவர்களாக சிறுமிகளாக இருந்தால் அவர்களுக்கு தொழுவதற்காக எழுப்பி அவர்களை தொழ கற்றுக் கொடுத்து இப்படி நடக்கிற ஒழுக்கமாக தன்னுடைய குடும்பத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய குடும்பங்கள் ரொம்ப குறைவு. 5 மணிக்கு எந்திரிக்கணும், இறைவனுக்கு நன்றி செலுத்தணும், திருமறை குர்ஆன் வசனங்களை ஓத வேண்டும். ஆரம்ப காலகட்டத்துல ஒரு பாதையில தெருக்கள்ல நடக்கிற பொழுது குர்ஆனுடைய வசனங்கள் கேட்கும். பெண்கள் ஓதக்கூடிய அந்த குர்ஆனுடைய வசனங்கள் வெளியே சத்தம் கேட்கும். ஆனா இன்றைக்கு எப்படி 8 மணிக்கு என்ன சீரியல் ஓடுதோ அந்த சத்தம் கேட்குது, 9 மணிக்கு என்ன சீரியல் ஓடுதோ அந்த சத்தம் கேட்குது. ஒரு கணவன் வர்றாரு, அவசரமா வீட்டுக்கு வர்றாரு, அவருக்கு ஏதாவது அவருடைய தேவையை நம்ம பூர்த்தி செய்யணுமே அப்படின்னு பார்க்க மாட்டாங்க.
என்ன செய்வாங்க, டிவியில மூழ்கி கொண்டே இருப்பார்கள். அவர் வந்து ஒரு ஓரமா போய் உட்காருங்க, நான் இப்போ முடிச்சுட்டு வர்றேன், நான் எதா இருந்தாலும் முடிச்சுட்டு பேசுங்க சொல்லக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம் முடிச்சுட்டு உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன். அப்ப இப்படி ஒரு மனைவி இருக்கலாமா? மனைவி என்பவள் கணவனுக்கு என்ன தேவையோ அதனுடைய பணிவிடையை செய்ய வேண்டும். அப்படி செய்யாமல் இருக்கக்கூடாது. இஸ்லாமிய மார்க்கம் அதை வலியுறுத்தி நமக்கு சொல்லுகிறது. அப்ப இந்த சீரியலின் மூலமாக இவ்வளவு பெரிய பாதிப்புகள் குடும்பத்திலே ஏற்படுகிறது. இதோடு மட்டுமல்லாமல் இஸ்லாமிய மார்க்கம் என்பது மற்ற மார்க்கங்களிலிருந்து ரொம்ப வேறுபட்ட இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கமாக இருக்கிறது. மற்ற எல்லா மார்க்கங்களும் மனிதனால் உண்டாக்கப்பட்டவை. ஆரம்பத்துல இறை தூதர் ஒரு கொள்கையை சொல்லியிருப்பார். அவர் இறந்த பிறகு அந்த கொள்கையை மாற்றி மனிதர்களாக தன்னுடைய கரத்தின் மூலமாக பல வேதங்களை எழுதி புதிதாக ஒரு மார்க்கத்தை உண்டாக்கி விடுவார்கள். ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது 1400 ஆண்டுகளுக்கு முன்பு நபிகளாரால் இறை தூதராக அங்கீகரிக்கப்பட்டு இறைவனால் கொடுக்கப்பட்ட இந்த மார்க்கம் என்பது கியாமத்து நாள் வரை அழியவே செய்யாது. இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம். அப்படிப்பட்ட மார்க்கத்துல இருந்து கொண்டு பேய் பிசாசு மேல நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களை பார்க்கிறோம். இதுல பெரும்பாலும் பெண்கள் அடங்கி இருக்கிறாங்க. உதாரணத்திற்கு ஒரு வீட்டுல என்ன செய்யறாங்கன்னா கறி குழம்பு வைக்கிறாங்கன்னு வைங்க. அந்த கறியை வந்து கறி குழம்பு கொடுத்து விடுவாங்க. கூடையில வச்சு அந்த குழம்ப ஒரு கொட்டால ஊற்றி போசியில ஊற்றி சாப்பாடுலாம் வச்சு என்ன செய்வாங்க, கொடுத்து விடுவாங்க. கொடுத்து விடுகிற பொழுது அந்த கூடைக்கு இடையில ஒரு அடுப்பு கறியை பார்க்கலாம். சின்னதா ஒரு அடுப்பு கறி வச்சு தாட்டி விடுவாங்க. ஏன்னு கேட்டா இந்த கறி ஸ்மெல்லுக்கு பேய் வந்து பின்னாடி வந்துடும், சைத்தான் வந்துடும் என்றெல்லாம் என்ன செய்வாங்க, ஒரு விதமான ஒரு போலியான ஒரு மூட நம்பிக்கையை மக்கள் மத்தியில நிலவி கொண்டிருக்கிறது. இந்த கறிவாசம் கேட்டா போதும், இறந்தவர்கள் உயிரோடு வந்துருவாங்க, அப்படி பின்னாடி மோப்பம் முடிச்சுட்டு வந்துருவாங்க, அதனால் குடும்பத்துக்கு ஏதோ ஒரு நோய் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது. நல்லா தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு மனிதர் இறந்து விட்டால் அந்த இறந்தவருக்கும் இந்த உலகத்திற்கும் பர்சக் ஒரு திரை இருக்கிறது. அந்த திரையை விட்டு அவர் இறந்தவரும் இந்த உலகத்தை பார்க்க முடியாது. இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமும் இறந்தவரை பார்க்க முடியாது, தொடர்பு கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தடை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறான். அப்படி இருக்கிற பொழுது இந்த கரி வாசத்தை வைத்து அந்த திரையெல்லாம் உடைச்சிட்டு அல்லாஹ் போட்டிருக்கிற ஒரு திரையில அது திரையே கிடையாது. இந்த கரி வாசத்தை அவன் மூக்குல பட்டுருச்சுன்னா அந்த திரையை உடைச்சிட்டு அவர் வெளியே வந்துடுவாரு அப்படிங்கிற நம்பிக்கை என்ன ஒரு நம்பிக்கை? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இறந்தவருக்கும் உயிரோடு உள்ளவருக்கும் ஒரு திரை இருக்குது, ஒரு தடை பர்சக் இருக்கிறது. அல்லாஹ் போடக்கூடிய தடை என்பது எவனாலும் உடைக்க முடியாத ஒரு தடை. அப்படிப்பட்ட தடையை நான் போட்டிருக்கேன்னு அல்லாஹ் சொல்றான். நம்முடைய முஸ்லிம் பெண்கள் என்ன செய்யறாங்க, இல்ல இல்ல இந்த கரிவாசத்தை கேட்டா அவர் வெளியே வந்துருவாரு, பின்னாடி ஏதாவது வந்துடும், அல்லது நம்முடைய குழந்தைகளுக்கு நோய் உண்டாகிரும், இப்படியெல்லாம் பழக்கம் இருக்கா இல்லையா? இது யார் சொல்லிக் கொடுத்த பழக்கம்? மாற்று மதத்தினுடைய ஒரு தவறான மூட நம்பிக்கை. மாற்று மதத்தினுடைய மூட நம்பிக்கையை நாம உள்ளத்திலே பதிய வைக்க கூடாது. அதையெல்லாம் தப்பு என்றுதான் சொல்ல வந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருந்து கொண்டு இது போன்ற பேய் பிசாசு என்கிற மூட நம்பிக்கை. சில பேர் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பாங்க. நல்ல நேரத்துல தான் பண்ணணும், நல்ல நேரம் எந்த நேரத்துல இருந்து எந்த நேரம்னு பாரு. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது நல்ல நேரம் கெட்ட நேரம் சொல்றாங்க. நேரத்தை திட்டுகிறான் மனுஷன். கெட்ட நேரம் சொல்றோமா இல்லையா? அது கெட்ட நேரம் என்பது அல்லாஹ்வை திட்டுவதற்கு சமம். காலத்தை திட்டுகிறான், நானே காலமாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. காலத்தை திட்டினால் அல்லாஹ்வை திட்டுவதற்கு சமம். நீங்க கெட்ட நேரம் சொன்னா கெட்ட அல்லான்னு சொல்வதற்கு சமம். அல்லாஹ் தான் உண்டாக்குறான். ஒவ்வொரு மனிதனுடைய விதியையும் அல்லாஹ் உண்டாக்குகிறான். அந்த விதியின்படி ஒருத்தருக்கு ஒரு நேரம் நல்ல நேரமா இருக்கும், ஒருத்தருக்கு அந்த நேரத்துல கெட்டது நடக்கும். இந்த நேரத்தை வைத்து நல்லது கெட்டது கிடையாது, மனிதனை வைத்து. இப்ப எனக்கு அல்லாஹ் ஒரு நல்லது கெட்டதை எழுதியிருப்பான், உங்களுக்கு ஒரு நல்லது கெட்டதை எழுதியிருப்பான். அந்த நல்லது கெட்டது எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த நேரத்துல நல்லது நடக்கும், இந்த நேரத்துல கெட்டது நடக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் இஸ்லாத்துல கிடையவே கிடையாது. அப்படி சொன்னால் அல்லாஹ்வை திட்டுவதற்கு சமம். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் என்பது இவ்வளவு அம்சங்களை சொல்லக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. முன்மாதிரியாக இரண்டு பெண்களை திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த பெண்களினுடைய வழியில் நடக்கக்கூடியவர்களாக உலகத்துல வாழக்கூடிய ஆண்களும் பெண்களும் இருக்க வேண்டும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை போன்ற ஒழுக்கத்தில் சிறந்தவர்களாக, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை போன்ற அல்லாஹ்வை முழுமையாக நம்பக்கூடிய பெண்களாக ஆண்களாக, ஃபிரௌனுடைய மனைவியை போன்று மறுமையினுடைய சொர்க்கத்திற்கு ஆசைப்பட்ட ஆண்களாக பெண்களாக, அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று இந்த உலகத்தை அதிகமாக அமல்கள் செய்யக்கூடிய ஆண்களாக பெண்களாக இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து மரணித்தால்தான் மறுமையில் வெற்றி பெற முடியும். அப்போ ஒரு பெண்ணை அல்லாஹ் என்ன செய்யறான், முன்மாதிரியாக காட்டுகிறான் என்பதை நாம் புரிந்து கொண்டு பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் யோசிக்கணும். அல்லாஹ் நம்மளை பத்தி சிறப்பித்து சொல்றானே, அப்ப நாம அந்த பெண்களை போல நம்ம என்ன செய்யணும், முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டணும் என்று ஒரு சபதம் எடுத்தவர்களாக இனி வரக்கூடிய காலங்களில் அதிகமாக அமல்கள் செய்யக்கூடியவர்களாக, அதிகமாக தொழுது நோன்பு வைத்து தர்மங்கள் செய்யக்கூடிய பெண்களாக இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைத்து பெண்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அதே போன்று உங்களுடைய தோழிகளுக்கும் நீங்கள் கேட்ட செய்திகளை எடுத்து சொல்ல வேண்டும். அப்படி சொல்லினால் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை அல்லாஹ் தருவான். எனவே கேட்டதின் அடிப்படையில் செயல்படக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவான் என்று கூறி எனது இந்த சிறிய உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.